Hello friends, welcome to our channel. இனி நம்ம சேனலில் ரொம்ப சாஃப்டான உருளைக்கிழங்கு போண்டா ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு போண்டா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே வைக்கிற உருளைக்கிழங்கு ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு அதிகம் வேண்டாம், லைட்டாக சேர்த்துக்கிட்டாலே போதும். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கொத்தளவு கருவேப்பிலையை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக நம்ம மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாய் மட்டும்தான் அப்படிங்கிறனால மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. இப்போ கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக இருக்கணும். பெருசாக போயிடுச்சு அப்படின்னா நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா உருண்டை பிடிக்கிறதுக்கு வராது. அதனால நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஓரளவு நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வேக தேவையில்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். வெங்காயத்தோட பச்சை வாசனை போனாலே போதும். இப்போ அடுத்ததாக உருளைக்கிழங்கு மசாலுக்கு தேவையான அளவு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் இதில் சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போதான் உருளைக்கிழங்கு மசாலா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வெங்காயத்தோட இந்த மஞ்சத்தூள் பெருங்காயம் ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கிறப்ப அந்த உருளைக்கிழங்கு மசாலாவோட டேஸ்ட்டே இன்னுமே அதிகமாகும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் மட்டும் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை அணைச்சிருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவோட சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது அப்படியே ஆறட்டும். உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கரண்டியிலேயே நல்லா மசிச்சு விட்டுருங்க. ரொம்ப நைஸாக மசிக்க வேண்டாம், ஒரு முக்கால் பதம் வரைக்கும் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயத்தில் உப்பு சேர்க்கல, வெங்காயத்துக்கு சேர்த்து இதுலேயே உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ அடுத்ததாக இதெல்லாம் நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் மிக்ஸை இதில் சேர்த்தலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா உருளைக்கிழங்கோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி எதுவும் இதில் சேர்த்துற வேண்டாம். உருளைக்கிழங்கு மசாலா ஓரளவு திக்காக இருக்கணும். தண்ணி எதுவும் சேர்த்துட்டீங்க அப்படின்னா உருண்டை பிடிக்க வராது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் குட்டி குட்டி பால்ஸாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ்க்கு வர மாதிரி இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸாக உருண்டை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கடலை மாவோட சேர்த்து போண்டா போடும்போது ரொம்ப பெரிய சைஸ் போண்டாவாக வரும். அதனால குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சிக்கோங்க. பாருங்க, இந்த சைஸில் நான் இன்னைக்கு எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி வச்சிருக்கேன். இப்போ அடுத்ததாக போண்டா பண்ணுறதுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். கடலை மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க.
அதாவது 2 கப் கடலை மாவுக்கு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்கணும். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் கொட்டி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா கடலை மாவில் சின்ன சின்னதாக கட்டி இருக்கும் சில சமயம். அதெல்லாம் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுக்கிறப்ப நமக்கு மாவு மிக்ஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் கூட கட்டிப்படாது. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நாம் ஆல்ரெடி உருளைக்கிழங்கு மசாலாவிலையும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு கரெக்டான அளவில் சேர்த்துக்கிட்டாலே போதும். அடுத்ததாக இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சோடா உப்பு ஒரு பிஞ்ச் அளவு தான் சேர்க்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் அடுத்ததாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை எடுத்த உடனே அதிகமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாவு நல்லா கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாட்டம் போயிடுச்சு அப்படின்னா உருளைக்கிழங்கு மசாலாவோட இந்த மாவு ஒட்டாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவு கெட்டியாக இருக்கணும். நம்ம எடுத்து ஊற்றும் போது ஒரு செகண்ட் நின்று விழுகணும். ரொம்ப தண்ணியாட்டம் போயிட்டாலும் உருளைக்கிழங்கு மசாலாவோட மாவு ஒட்டாது. அதே மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் அந்த பஜ்ஜி மாவு சாப்பிடும் பொழுது விற்கும். இப்போ அடுத்ததாக நாம் இதில் குட்டி குட்டி பால்ஸாக உருண்டை பிடிச்சி வச்சிருக்க உருளைக்கிழங்கு இதில் டிப் பண்ணி எல்லா பக்கமும் இந்த மாவு நல்லா கோட் ஆகிற அளவுக்கு இதை கோட் பண்ணிட்டு அடுத்ததாக சூடாக இருக்கிற எண்ணெயில் இதை சேர்த்துருங்க. மாவு கெட்டியாக இருந்தால் தான் இந்த மாதிரி மேலே ஒட்டும். ரொம்ப தண்ணியாட்டம் போயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாது. உங்களுக்கு இன்னும் திக்கான மாவு லேயர் மேலே வேணும் அப்படின்னா இன்னும் திக்காக கூட நீங்கள் மாவு கலந்துக்கலாம். நான் இன்னைக்கு ஓரளவு கரெக்டான பக்குவத்தில் தான் மாவு கலந்துருக்கேன். இப்போ இதை ஒரு 30 செகண்ட் ஒரு சைடு நல்லா வேக வச்சதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கமாக இதை திருப்பி விடுங்க. இதில் மேலே இருக்கிற மாவு வெந்தாலே போதும். உள்ளே இருக்கிற உருளைக்கிழங்கு மசாலா ஆல்ரெடி வெந்து தான் இருக்குது, அதை தனியாக வேக தேவையில்லை. ஒரு 30 செகண்ட் எல்லா பக்கமும் வேகிற மாதிரி திருப்பி விட்டாலே எல்லா பக்கமும் இது வெந்துடும். இப்போ பாருங்க, நல்லா ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வெந்துருச்சு. போண்டா நல்லா பர்ஃபெக்டான ஷேப்பில் வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்க, நம்மளோட உருளைக்கிழங்கு போண்டா பர்ஃபெக்டான ரவுண்ட் ஷேப்பில் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மெஷர்மெண்ட்டில் இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கையில் தொடும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டான போண்டா சாப்பிடும் பொழுது கொஞ்சம் கூட விற்கவே விற்காது. இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.